மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த காணொளியில் உங்களோடு இணைவது உங்கள் தமிழ் ஆசிரியை. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இயல் இரண்டில் இருக்கக்கூடிய திருக்குறள். க கடந்த காணொலியிலலாம் நம்ம திருக்குறள், திருவள்ளுவர் பற்றிய செய்திகள், திருக்குறள் பற்றிய செய்திகள் பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய திருக்குறள் பொருள் எல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால் பயிற்சிகள், புத்தக பயிற்சிகள் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, முதல் வினா பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதணும், சரியா? இப்போ நான் நாலு விடை கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியான விடையோ அதை நம்ம எழுதணும். இப்போ முதல் வினா பாருங்க. வாய்மை எனப்படுவது டேஷ். வாய்மை எனப்படுவது அன்பாக பேசுதல், தீங்கு தராத சொற்களை பேசுதல், தமிழில் பேசுதல், சத்தமாக பேசுதல். இப்போ இதற்கான விடை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? வாய்மை எனப்படுவது என்ன கண்டுபிடிச்சிட்டிங்களா? தீங்கு தராத சொற்களை பேசுதல், சரிங்களா? அடுத்தது வினா பாருங்க. டேஷ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். எந்த செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும் அப்படின்னா மன்னனுடைய செல்வமா, பொறாமை இல்லாதவனுடைய செல்வமா, பொறாமை உள்ளவனுடைய செல்வமா, செல்வந்தனின் செல்வமா? இந்த நான்கு விடைகளில் எது சரியான விடை அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? எது சரியான விடை? பொறாமை இல்லாதவனுடைய செல்வமா, பொறாமை உள்ளவனுடைய செல்வமா? நல்லா யோசிங்க. நம்ம பாடப்பகுதியில் நடத்தி இருக்கிறோம். இது என்ன? பொறாமை உள்ளவனின் செல்வம், சரிங்களா? அடுத்து பொருட்செல்வம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பொருட்செல்வம் இட்டு வந்திருக்குது. இதை பிரித்து எழுதுனா எப்படி வரும்? பொரு கூட்டல் செல்வம், பொருட்கூட்டல் செல்வம், பொருள் கூட்டல் செல்வம், பொறும் கூட்டல் செல்வம். இந்த நான்கு விடைகளை எது சரியான விடை? இ விடை இ, பொருள் கூட்டல் செல்வம், சரிங்களா? பொருள் கூட்டல் செல்வம். இந்த லகரம் தான் டகரமாக மாறும், சரிங்களா? இது பொருட்செல்வம், ஓகேவா? அடுத்து அடுத்தது பாருங்க.
நான்காவது வினா, யாதெனின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. யாதெனின் அப்படிங்கக்கூடிய சொல்லை பிரித்து எழுதுனா என்ன விடை வரும்? ஆ வந்து யா கூட்டல் எனின், யாது கூட்டல் தெனின், யா கூட்டல் தெனின், யாது கூட்டல் எனின். இப்போ எது சரியான விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? வாங்க, யாது கூட்டல் எனின். ஏன் அப்படின்னா யாது நிலைமொழி ஈற்றுலையும் உயிரெழுத்து வந்திருக்குது, வருமொழி முதல்ல ஏலையும் உயிர் இருக்கு. அப்போ உயிர்வரின் உட்குரல் மெய்விட்டு ஓடும். அப்போ தூவில் இருக்கக்கூடிய இத்து கூட்டல் ஊ இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய ஊ என்ன ஆயிரும்? ஓடி போயிடும். அடுத்து என்னாகும்? இத்து, இத்து கூட்டல் ஏ தே வந்துருச்சா? யாதெனின். சரிங்களா? அடுத்தது ஐந்தாவது வினா பாருங்க. தன் கூட்டல் நெஞ்சு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அது சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும்? தன்னெஞ்சு, தன்னெஞ்சு. நகரம் பாருங்க, இது தன்னகரம். ஆ ஆப்ஷனில் வந்து ரன்னகரம். அடுத்து வந்து தான் நெஞ்சு, தனெஞ்சு அப்படியே கொடுத்துருக்குறாங்க. இது சரியான விடை என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து ஆ ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, தன்னெஞ்சு இப்படியும் வரும், ஒரு சில இடங்கள்ல இப்படியும் வரும் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே வந்து பிரி சேர்த்து எழுதும் பொழுது நமக்கு இந்த ரெண்டு விடைகளுமே வரும். சரிங்களா? ஓகே, அடுத்து தீது கூட்டல் உண்டோ. சரியா? தீது கூட்டல் உண்டோ என்பதை சேர்த்து எழுதும் பொழுது கிடைக்கும் சொல். சேர்த்து எழுதுறோம். சரியா? எப்படி அப்படின்னா இதில் பாருங்க, தீது து இத்து கூட்டல் ஊ இருக்குது. நிலைமொழி ஈற்றுலையும் உயிரெழுத்து வருமொழி முதல்லையும் உயிரெழுத்து வரும் பொழுது என்னாகும்? உயிர்வரின் உட்குரல் மெய் விட்டு ஓடும். மெய் விட்டு ஓடி போயிடுச்சு. அப்போ இத்து கூட்டல் ஊவில் இருக்கக்கூடிய ஊ போயிடுச்சுன்னா வெறும் இத்து மட்டும் இருக்குது. அப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி இத்தும் ஊவும் சேர்ந்தா தூவா மாறுச்சு. அப்போ எது விடையா இருக்கும்? ஆ தீதுண்டோ, ஆ தீது உண்டோ, இ தீதிண்டோ, இ தீயுண்டோ. இதில் எது விடை இப்போ நம்ம சொன்னதை வச்சு கண்டுபிடிச்சிங்கன்னா ஆ. சரிங்களா? சரி, இப்போ இந்த ஐந்தாவது இதில் வந்து தன்னஞ்சில் ஒரு விடை ஆ விடை மட்டுமே குறிச்சிக்கோங்க. இது ஒரு சில இடங்கள்ல புணர்ச்சிப்படி இந்த மாதிரி மாறும், ஆவில் வரக்கூடிய விடையும் வரும் அப்படிங்கிறதுக்கு தான். சரிங்களா? அடுத்தது வினாக்கள். இப்போ இது இது வரைக்கும் பார்த்தது பயிற்சி வினாக்கள், புத்தக பயிற்சி. இப்போ நம்ம வகுப்பேடில் எழுதக்கூடிய வினாக்கள் பார்க்கலாம் வாங்க. வாய்மை குறித்து வள்ளுவர் கூறும் கருத்துக்கள் யாவை? நமக்கு பத்து திருக்குறள் கொடுத்துருக்குறாங்க. நிறைய அதிகாரத்திலிருந்து இருக்குது இல்லை, நமக்கு ஒரே ஒரு திருக்குறளுடைய பொருளை, அதாவது ஒரு அதிகாரத்தினுடைய பொருளை மட்டும் நம்ம இப்போ பாட ஏட்டில் நீங்கள் எழுதிக்கோங்க. சரிங்களா? வாய்மை குறித்து வள்ளுவர் கூறும் கருத்துக்கள் யாவை? நீங்கள் என்னன்னா இயல் இரண்டு திருக்குறள் அப்படின்னு எழுதிட்டு வினாக்கள் எழுதும் பொழுது பிளாக் ஸ்டிக்கில் கருப்பு மையில் எழுதணும். விடைகள் வந்து ஊதா நிற பேனாவில் எழுதணும். சரிங்களா? விடைகள் எழுதும் பொழுது மூன்று திருக்குறளோட பொருள் தான் நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்குறாங்க. அதிகாரம் பார்த்திங்கன்னா வாய்மையில் பத்து திருக்குறள் இருக்கும். நமக்கு பாடப்பகுதியில் மூன்று திருக்குறளோட பொருள் இருக்கிறதுனால அந்த மூன்று பொருள்களை மட்டும் நம்ம எழுதிக்கலாம். சரிங்களா? இது வந்து நமக்கு திருக்குறளில் ஏழு எட்டு ஒன்பதாவது திருக்குறளாக நமக்கு பக்க எண் நாற்பத்தி எட்டில் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் நீங்கள் ஒவ்வொரு திருக்குறளுடைய பொருளையும் பாயிண்ட் வைஸாக, சரிங்களா, அழகாக ஸ்டார் போட்டு எழுதணும். வாங்க. வாய்மை எனப்படுவது மற்றவருக்கு ஒரு தீங்கும் தராத சொற்களை சொல்லுதல் ஆகும். இரண்டாவது, ஒருவர் தன் நெஞ்சறிய பொய் சொல்லக்கூடாது. அவ்வாறு கூறினால் அவர் நெஞ்சமே அவரை வருத்தும். அடுத்து, உள்ளத்தில் பொய் இல்லாமல் வாழ்பவர் உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் ஆவார். இந்த மூன்று திருக்குறளோட பொருளையும் நீங்கள் எழுதிக்கோங்க. இதில் இரண்டாவது பத்தியில் பாருங்கள், ஒருவர் தன் நெஞ்சறிய பொய் சொல்லக்கூடாது. இந்த இடத்துல ஒரு புள்ளி வரணும். சரிங்களா? புஷ்டப் வச்சுட்டு முற்றுப்புள்ளி வச்சுட்டு அடுத்த ப இதுவாக எழுதணும். சரிங்களா? அடுத்த திருக்குறள் வந்து நமக்கு ஒரு வினா போதும். அடுத்த இதெல்லாம் வந்து நீங்கள் புத்தகத்தில் இருக்கிறத ஒரு மேலோட்டமாக படிச்சுக்கோங்க. வினாக்கள் பொழுது இந்த வாய்மை குறித்து வள்ளுவர் கூறும் கருத்துக்கள் மட்டும் நமக்கு போதும். இதை மட்டும் நீங்கள் வகுப்பேட்டில் எழுதிக்கோங்க. சரிங்களா மாணவர்களே? அடுத்த காணொலியில் அடுத்த செய்தியுடன் உங்களுடன் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி மாணவர்களே.